ஓம் நமச்சிவாய. சிவதாசன் ஜெகநாதன். ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் என் இனிய வணக்கம். இன்று வெள்ளி திங்கட்கிழமை. திங்கட்கிழமையிலே சிவபெருமானுடைய புகழை பெருமையை பாடும் பலவிதமான ஸ்லோகங்களில் அவருடைய பஞ்சாட்சர மந்திரத்தை பேசும் ஸ்ரீ பஞ்சாட்சர சோ சிவ பஞ்சாட்சர ஸ்தோஸ்திரம் என்ற ஒரு ஸ்லோகத்தை பற்றி இன்றைக்கி நம்ம பார்க்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த சிவ பஞ்சாட்சர மந்திரம் இதில் வந்து பஞ்சாட்சரத்தின் பஞ்சாட்சரம் என்பது நமச்சிவாய. நமச்சிவாயவில் இந்த ஐந்து அக்ஷரங்கள் இருக்குது, ஐந்து எழுத்துக்கள் இருக்குது. ஒவ்வொரு எழுத்தும் வரிசை கிரமமாக சிவபெருமானுடைய புகழையும் பெருமையும் பாடுமாறு இந்த ஸ்தோத்திரம் அமைந்துள்ளது. ந ம சி வா ய அப்படின்னு இந்த நாலு எழுத்துலேயும் ஆரம்பிக்கக்கூடிய அழகான இந்த ஸ்லோகங்கள். இதை வந்து சிவ பஞ்சாட்சர ஸ்தோத்திரம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். பல பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம். அழகானதும் பொருள் நிறைந்ததும் அருள் மிகுந்ததுமான இந்த ஸ்லோகங்களை இன்றைக்கு உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். முதல்ல இந்த ஸ்லோகத்தை சொல்கிறேன், கேளுங்க. முதல் ஸ்லோகம் நாகேந்திரஹாராய விலோசனாய பஸ்மாங்கராகாய மகேஸ்வராய நித்யாய சுத்தாய திகம்பராய தஸ்மை நகாராய நமக சிவாய. இந்த ஸ்லோகம், இந்த நகாரம் வந்து ந நமச்சிவாயத்திலே பதி நமச்சிவாயத்திலே உள்ள இந்த நகாரத்தை முதல் எழுத்தாக கொண்டு சிவபெருமானுடைய பாடுகின்ற ஸ்லோகமாக அமைந்துள்ளது. இதில் நாகேந்திரஹாராய, நாகேந்திரஹாராயன்னா நாகேந்திரன் வாசுகி, வாசுகியை மாலையாக கொண்டவரும், விலோசனாய அப்படின்னா மூன்று கண்களை உடையவரும், பஸ்மாங்கராகாயன்னா பஸ்மம்னா திருநீர், திருநீரை அவர் உடம்பெல்லாம் பூசியிருக்கிறாரு. அப்புறம் மகேஸ்வராய, இந்த பிரபஞ்சத்துக்கே தலைவனாக மகேஸ்வரராகவும், அப்புறம் நித்யாய நி சுத்த நித்யாய சுத்தாய, நித்தியம்னா என்றைக்கும் நிலையாக இருப்பவர், என்றைக்கும் எந்த விதமான ஒரு தீங்கும் இல்லாதவர், எந்த விதமான ஒரு பற்றும் இல்லாதவர். அப்புறம் வந்து நி நித்தியமாகனா தெரியும் உங்களுக்கு, பர்மனண்ட், இன்டர்னல்னு அர்த்தம். அது வந்து என்னைக்கும் அழிவில்லா, என்றைக்கும் குறைவில்லாமல் இருப்பவர், தூய்மையாக இருப்பவர். திகம்பராய அப்படின்னா திகம்பராயங்கிறதுக்கு நம்ம பல விதங்களே சொல்லலாம். இதில் வந்து அவருக்கு வந்து எந்த விதமான பற்றுங்களும் எது இல்லாமல் சுத்தமாக மூன்று காணவம் கண்ணம் மாயை இந்த பற்றுகள் எல்லாத்தையும் அந்த மலங்களையும் நீக்கி பற்றுகளையும் நீக்கி, திகம்பராயனா உடம்பு உடை இல்லாதன்னு அர்த்தம். அந்த உடை இல்லாதங்கிறது எந்த விதமான பற்றுகள் இல்லாதவர் தான் திகம்பராய. தஸ்மை இப்படிப்பட்ட நகாராய நகார் அந்த நமச்சிவாயத்தில் உள்ள நகாரத்தின் வடிவமான சிவபெருமானை வணங்குகிறேன் அப்படிங்கிறது தான் இந்த நாகேந்திரஹாராய திரிலோசனாய பஸ்மாங்கரா பஸ்மாங்கராகாய மகேஸ்வராய நித்யாய சுத்தாய திகம்பராய தஸ்மை நகாராய நமக சிவாய. ரெண்டாவது ஸ்லோகம் மந் அது மாவில் ஆரம்பிக்கும். மந்தாகினி மந் மந்தாகினீச சலில சந்தன சச்சிதாய மந்தாகினி சலில சந்தன சச்சிதாய நந்தீஸ்வர பிரமதநாத மகேஸ்வராய மந்தார முக்கிய பகு புஷ்ப சுபூஜிதாய தஸ்மை மகாராய மகிதாய நமக சிவாய. மகிதாக நம சிவாயன மகாரத்தை ஆரம்பிக்கின்ற இரண்டாவது அந்த மகாரத்தினால் பூஜிக்கப்பட்டவர், அப்படிப்பட்ட சிவபெருமானை வணங்குகிறேன்னு சொல்லிட்டு இவருக்கு என்னென்ன அட்ரிபியூட்ஸ் இருக்கலாம் அப்படிங்கன்னா, மந்தாகினி சலில சந்தன சச்சிதாய. மந்தாகினா தலையில் வந்து கங்கை அணிஞ்சிருக்காரு. அந்த தன் அந்த கங்கையிலிருந்து பெறுகின்ற நீர் அவர் உடம்பெல்லாம் ஒரு சந்தனம் போல ஆசமா அப்படியே அந்த நீர் அப்படியே மேலெல்லாம் வழிந்து கொண்டிருப்பது. அப்புறம் அவர் நந்தே அவருடைய நந்தீஸ்வரராலும் நந்தி நந்தி பெருமான் இருக்கார் இல்லையா, அவருடைய எப்பொழுதுமே நந்தீஸ்வரர் சிவபெருமான் கூட இருக்கிறவர், அவராலும் பிரமத கணங்களுக்கும், ஆனால் அவங்களோட சிவகணங்கள் இருக்காங்க இல்லையா, அவர்கள் அவர் அவர்களாலும் அவர்களுடைய தலைவராலும் மற்றும் பெரியவர்களாலே அவெல்லாரையும் அடக்கி ஆள்பவராலும் நந்தீஸ்வர பிரமதநாத மகேஸ்வராய மந்தாரம் அப்புறம் கற்பக மரத்தின் பூக்களால் பூஜிக்கப்பட்டவரும் மந்தார முக்கிய பகு புஷ்ப சுபூஜிதாயனாக்கா மந்தார மலர்களாலும் கற்பக மரத்தின் மலர்களால் பூஜிக்கப்பட்டவரும் பஞ்சாட்சரத்தின் இரண்டாவது எழுத்தாகிய மகாரத்தினால் பூஜிக்கப்பட்டவருமான சிவபெருமானை எனக்கு வணக்கம், அவரை வணங்குகிறேன், அவருக்கு எனக்கு வணக்கம் அப்படிங்கிறது ரெண்டாவது ஸ்லோகம். மூணாவது ஸ்லோகம் சிவாய, அது சீல ஆரம்பிக்கும். மூணாவது எழுத்து சி இல்லையா? சிவாய கௌரி வதனாப்ஜ பிருந்த சூர்யாய தட்சாத்வர நாசகாய நீலகண்டாய ரிஷத ரிஷபத்தஜாய தஸ்மை சிகாராய நமக சிவாய. இங்கே வந்து சிகாரம் என்ற மூன்றாவது எழுத்தா ரூபாய் ரூபமாய் இருக்கின்ற அந்த பரமேஸ்வரருக்கு எனக்கு வணக்கம். இந்த மூன்றாவது ஸ்லோகத்தில் அவருடைய குணங்கள் எதை சொல்லுதுன்னா, சிவாய, சிவாயன்னா தெரியும் மங்களங்கள், மங்களங்கள் அனைத்தும் உருவானவர் சிவபெருமான். அதனால் சிவாயன்னால மங்களங்களே வடிவானவரும் மங்களமூர்த்தியானவரும். அப்புறம் கௌரி வதனாப்ஜ பிருந்த சூர்யாய, இந்த கௌரின்னா யார்? மலைமகள் பார்வதி. பார்வதியினுடைய முகம், வதனம்னா முகம், அந்த முகம் வந்து மலர்கிறதான். எப்படி மலர்கிறதுனா தாமரை போற மலர்கிறது. இப்போ தாமரையை எது மலர வைக்குன்னா சூரியன். அந்த கௌரீமனுடைய பார்வதியினுடைய தாமரை முகத்தை மலர வைக்கின்ற சூரியனாக இருக்கிறவர் சிவபெருமான். சிவபெருமான் அந்த சூரியனாக இருந்து அந்த வதன தாமரையை மலர செய்கிறாரு. அப்புறம் தட்சாத்வர நாசகாய, உங்களுக்கு தெரியும் தட்சத்தை தட்சனை எப்படி வந்து அவருடைய யஜ்ஞத்தை எப்படி சிவபெருமான் வந்து அழித்தார் அப்படிங்கிறது தெரியும். ஆனால் தட்சனுக்கு வந்து கடைசியில் அருள் பண்ணார். அந்த யாகத்தை தட்ச யஜ்ஞத்தை அதை வந்து அழித்தவரும் ஸ்ரீ நீலகண்டாய. நீலகண்டாயம் அப்படின்னா அவருடைய கண்டம் கருத்தவர். நீலம் தொண்டையிலே ஆலகால விஷயத்தை அடக்கி அந்த பாற்கடலை அமுதத்துக்காக மந்தனம் செய்தபோது அங்கே வந்த ஆலகால விஷயத்தை இந்த பிரபஞ்சத்தை காப்பதற்காக உண்டு அதை பார்வதியால் அந்த கழுத்திலே நிறுத்தப்பட்டவர். அங்கே அதனால் அவருக்கு நீலகண்டர் அப்படின்னு சொல்லுது. அதனால் அவருக்கு ஸ்ரீநீலகண்டாய, அந்த ஆலகால விஷம் தங்கி நிற்கின்ற கண்டத்தை உடைய நீலகண்டவரும் ரிஷபத்வஜாய. ரிஷபத்வஜாயன்னாக்கா துவஜம்னா கொடி, ரிஷபம்னா காளை. அவருடைய வாகனம் காளை இல்லையா, அந்த காளை இருது காளை கொடியை குடையவரும் ரிஷபத்வஜாயன்னா காளையை கொடியை உடையவரும் தஸ்மை அப்படிப்பட்டவருமான சிகாரத்தை, இந்த சிகார வடிவமாக இருக்கின்ற சிவபெருமானுக்கு எனது நமஸ்காரம். இது மூணாவது ஸ்லோகம். நாலாவது ஸ்லோகம் வசிஷ்ட கும்போத்பவ கௌதமாதி முனீந்திர தேவார்ச்சித சேகராய சந்திரார்க்க வைஸ்வானர லோசனாய தஸ்மை வகாராய நமக சிவாய. இந்த மூணாவது ஸ்லோகம் வகாரத்தை சொல்லுது. ஏன்னா நமச்சிவாயத்தினுடைய நாலாவது எழுத்து வகாரம். இந்த வகாரம் என்கிற வா வகாரமே வடிவமாக விளங்குகின்ற பரமேஸ்வரனை நான் பணிகிறேன். சரி, இவருடைய குணங்கள் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, வசிஷ்ட கும்போத்பவ கௌதமாதி, வசிஷ்டர், அகஸ்தியர், கௌதமர் அப்படின்னு மூன்று உயர்ந்த மாமுனிவர்கள். இவர்களாம் மா பெரிய முனிவர்கள் இல்லையா? அவர்கள் எல்லாரும் பணிந்து பூஜை செய்யும் கங்கையை கிரீடம் போல் அணிஞ்சிருக்காராம். அவர் வந்து எல்லாரும் பூஜை பண்ணுறாங்க. அவர் வந்து அந்த இவர்கள் இவர்களெல்லாம் பணிந்து பூஜை செய்வது அவருடைய திருமுடியையும் அடியையும், அந்த திருமுடியிலேயே கங்கையை கிரீடம் போல் அமைஞ்சிருக்கார் இல்லையா? அவர் அவர் தங்கையில் கிரீடம் இருக்காங்களே. அப்புறம் சந்திரார்க்க வைஸ்வாவர லோசனாய், அவர் வந்து சந்திரன், சூரியன், அக்னி இந்த மூன்று பேரையும் மூன்று கண்களாக வச்சிருக்கார். அவருடைய இடது கண், வலது கண் சூரியன், இடது கண் சந்திரன், அவருடைய நெற்றிக்கண் அக்னி. இந்த சந்திரன், சூரியன், அக்னி என்ற மூன்று கண்களையும் கொண்டவராகவும் பஞ்சாட்சரத்தின் நாலாவது எழுப்பின் வடிவமாகிய வகாரமாகவும் விளங்கும் பரமேஸ்வரனை நான் பணிகிறேன் அப்படிங்கிறது இந்த நாலாவது ஸ்லோகம். அஞ்சாவது ஸ்லோகம் யட்சஸ்வரூபாய ஜடாதராய பினாகஹஸ்தாய சனாதனாய திவ்யாய தேவாய திகம்பராய தஸ்மை யகாராய நமக சிவாய. தஸ்மை யகாராய, யகாரம் என்ற ஐந்தாவது எழுத்து, யகாரம் என்ற ஐந்தாவது நமச்சிவாயத்தின் எழுத்தின் வடிவாக விளங்குகின்ற பரமேஸ்வரனை நான் அணிந்து அணி பணிபணிந்து வணங்குகிறேன். இவருடைய குணாதிசயங்கள் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, யட்சஸ்வரூபாய ஜடாதராய, அதாவது எல்லோராலும் வியந்து பக்தியோடும் பூஜிக்கத்தக்க வடிவம் கொண்டவர். அவரை வந்து வணங்காதவர்கள் யாருமே கிடையாது. பிரபஞ்சத்தில் உள்ள அனைவரும், அனைத்து பொருள்களும் அனைத்து கடவுள்களும் அவர் வணங்குறாங்க. அதனால் அப்படி எப்படி வணங்குறாங்கன்னா வியந்து பக்தியோடு வணங்குறாங்களாம். அந்த வியந்து அனைவராலும் பக்தியோடு வணங்கக்கூடிய வடிவத்தை உடையவர். அது யட்சஸ்வரூபாய ஜடாதராய, அவர் ஜடாமுடியை உடையவர். நமக்கு ஜடாமுடி தெரியும். இந்த ஜடாமுடியில் என்னென்ன இருக்குன்னு தெரியும். கங்கை இருக்குது, கொன்றை மலர் இருக்குது, நாகங்கள் இருக்குது, பிறை சந்திரன் இருக்குது, எல்லா பலவிதமான பொருட்களையும் ஜடையிலே சூடியவர். அப்புறம் கையில் வந்து ஹஸ்தத்தில் பினாகத்தை வச்சுருக்கார். இந்த பினாகம் அப்படிங்கிறது வெளில வச்சுருக்கார். இந்த பினாகம் அவருக்கு பினாகபாணின்னு பேர். ஏன் பினாகத்தை வச்சிருக்காருன்னா, திரிபுர சம்ஹாரம் செய்வதற்காக அந்த வில்லை கையிலே வச்சிருக்கிறாரு. சிவபெருமானுடைய ஆயுதம் எப்பொழுதும் திரிசூலம்தான். ஆனால் இந்த திரிபுர சம்ஹாரத்தின் பொழுது அவர் வில்லை கையிலே கொண்டிருந்தார். அதனால் அவருக்கு பினாக ஹஸ்தாய அப்படின்னு ஒரு அழகான பேர். அப்புறம் திவ்யாய, திவ்யம்னா எங்கும் வந்து அவர் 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 வந்து திவ்ய உயர்ந்தவர் மட்டும் இல்லை, மாயையின் செயல்பாடுகளுக்கு உட்படாதவர். அவர் மாயை வந்து எல்லாரையும் ஆட்கொள்ளும். ஆனால் மாயை சிவபெருமான் கிட்ட கூட, சிவபெருமானுடைய பக்கத்தில் கூட போக முடியாது. ஏன்னா அவர் உயர்ந்தவர். அதனால் திவ்யாய தேவாய உயர்ந்த தலைவராக இருப்பவர். திகம்பராய, அப்புறம் வந்து இந்த பிரபஞ்சத்தை ஆட்கொண்டு அனைத்தையும் விலக்கி, திகம்பரன்னா அவருக்கு எதுவுமே கிடையாது. பற்றுக பற்றற்றான் பற்றினை பற்றுக பற்று விடுன்னு சொல்லியிருக்கார் இல்லையா, அந்த பற்றற்ற ஒரு தன்மையை திகம்பராயன்னு சொல்கிறாங்க. எந்த விதமான பற்றும் இல்லாமல், ஆனால் அவர் பற்றற்றனாக இருக்கிறார். அவருடைய அவருடைய திருவடியை நாம் பற்ற வேண்டும் அப்படிங்கிறதான் திகம்பராய. அப்படிப்பட்ட சிவபெருமானை பற்றற்று நிற்கின்ற அந்த சிவபெருமானுடைய தஸ்மை அவருடைய எகாராய, அந்த எகாரம் என்ற நமச்சிவாய பஞ்சாட்சரத்தின் ஐந்தாவது தீர்த்தின் வடிவாக விளங்குகின்ற அவரை பாதத்திலே பணிந்து நமஸ்கரித்து வணங்குகிறேன் அப்படின்னு இந்த ஸ்லோகம், இந்த அஞ்சாவது ஸ்லோகம் சொல்லுது. இந்த அஞ்சு அழகான ஸ்லோகங்கள் தான், எளிமையான ஸ்லோகங்கள். சான்ஸ்கிரிட்டாக இருந்தாலும் கொஞ்சம் எளி எளிமையாக புரிந்து கொள்ளக்கூடிய ஸ்லோகங்கள் தான். மறுபடியும் இதை வந்து ஒரு தடவை இந்த ஸ்லோகம் சொல்கிறேன், கேட்டுக்குங்க. நாகேந்திர ஹாராய விலோசனாய பஸ்மாங்கராகாய மகேஸ்வராய நித்யாய சுத்தாய திகம்பராய தஸ்மை நகாராய நமக சிவாய.
மந்தாகினி சலில சந்தன சச்சிதாய நந்தீஸ்வர பிரமதநாத மகேஸ்வராய மந்தார முக்கிய பகு புஷ்ப சுபூஜிதாய தஸ்மை மகாராய மகிதாய நம சிவாய. மூணாவது ஸ்லோகம். சிவாய கௌரீவதனாப்ஜ பிருந்த சூர்யாய தட்சாத்வர நாசகாய ஸ்ரீ நீலகண்டாய ரிஷத்வஜாய தஸ்மை சிகாராய நமக சிவாய. அப்புறம் அஞ்சாவது ஸ்லோகம். நாலாவது ஸ்லோகம். வசிஷ்ட கும்போத்பவ கௌதமாதி முனீந்திர தேவார்ச்சித சேகராய சந்திரார்க்க வைஸ்வாவர லோசனாய தஸ்மை வகாராய நமக சிவாய. அப்புறம் அஞ்சாவது ஸ்லோகம். யட்சஸ்வரூபாய ஜடாதராய பினாகஹஸ்தாய சனாதனாய திவ்யாய தேவாய திகம்பராய தஸ்மை யகாராய நமக சிவாய. ஒரு அழகாக இந்த ஸ்லோகம் முடியுது. இந்த ஸ்லோகத்தை வந்து நம்ம வந்து டெய்லி அதை அதை நினைச்சாலே, சிவபெருமானை நினைச்சாலே நம்ம முக்தி கிடைக்கும். அவருடைய வந்து வாய் தாள் நினைந்தூட்டும் தாயினும் சிறந்த கருணை உடையவர். அவருக்கு வந்து சிவபெருமான் வந்து ஒரு ஒரு கருணை சாகரம், கருணை கடல். அந்த கட அதில் அந்த சமுத்திரத்துலேருந்து ஒரு சொட்டு நீரை நாம் பொறு பருகினாலும் அவருடைய பேரருளுக்கு நாம் பாத்தியமாகும். அதுக்கு இந்த நமச்சிவாய அப்படின்னு ஒரு இந்த இந்த பேரை ஒரு தடவை சொன்னாலும் போகிறோம். அல்லது ஓம் நமச்சிவாயன்னு சொல்லுது. திருமூலர் சொன்ன மாதிரி யாவர்க்குமாம் இறைவருக்கு ஒரு பச்சிலைன்னு சொன்னார். ஒரே ஒரு வில்வ இலையை எடுத்து, ஏதோ ஒரு பச்சிலை எடுத்து ஈஸ்வரா பரமேஸ்வரான்னு போட்டாலே அவர் மிகவும் உளம் மிகுந்து மகிழ்ச்சி அடையக்கூடியவர். இப்படிப்பட்டவருடைய அந்த உன்னதமான இந்த பஞ்சாட்சரி மந்திரத்தினுடைய நம சிவாய இந்த ஐந்து எழுத்துக்களையும் முதலெழுத்தாக கொண்ட இந்த ஐந்து ஸ்லோகங்களையும் நாம் படிக்கும்போது உலகாத மகிழ்ச்சியும் உள்ளத்திலே ஒரு ஒரு களிப்பும் சிவபெருமானுடைய அருள் நமக்கு உள்ளத்திலே ஏறுகின்ற ஒரு உணர்வையும் நாம் உணர முடியும். அதனால் இந்த ஸ்லோகத்தை உங்களோடு நான் பணிந்து கொண்டதில் மிக்க மகிழ்ச்சி. நீங்கள் படிங்க, இதை கேளுங்க. உங்கள் அனைவருக்கும் சிவபெருமானுடைய பேரருளும் அம்பாளுடைய கருணையும் குறைவில்லாது கிடைக்க வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பதிவை இந்த நிறைவு செய்கிறேன். நன் அடுத்த பதிவில் விரைவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். சிவதாசன் ஜெகநாதன். ஓம் நமச்சிவாயம்.